நேயர்களுக்கு வணக்கம். மாலாயோகம் என்ற ஒரு மிக சிறந்த சுபயோகம் அதிகால ஜோதிட சுவடி நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாலாயோகம் என்பது அரசியல் பொருளாதாரம் பற்றிய நிலைகளிலே உயர்வை தரக்கூடிய ஒரு யோகம். இந்த யோகம் ஜாதகத்திலே கிரக அமைப்புகள் எவ்வாறு அமைந்தால் கிடைக்கும் என்பதை விளக்கி இந்த வீடியோவிலே உரையாற்றுகிறேன். இந்த வீடியோ மிக சிறிய வீடியோ. இதை நேயர்கள் முழுமையாக பார்த்து அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாலாயோகம் என்பது 4 கிரகங்கள் தங்கள் ஆட்சி வீடுகளிலே அமர்வது அல்லது உச்ச வீடுகளிலே இருப்பது. ஒன்று ஆட்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது உச்சம் பெற்றிருக்க வேண்டும். இந்த நிலை இரண்டாம் வீட்டு கிரகம், ஏழாம் வீட்டு கிரகம், ஒன்பதாம் வீட்டு கிரகம், 11ஆம் வீட்டு கிரகம். இந்த 4 கிரகங்கள் ஒருவர் ஜாதகத்திலே ஆட்சி பெற்றிருந்தாலோ அல்லது அந்த கிரகங்களுடைய உச்ச வீடுகளிலே உச்சம் பெற்று அமர்ந்திருந்தாலோ இந்த மாலாயோகம் உருவாகி அந்த ஜாதகரை அரசியல் மற்றும் பொருளாதார நிலையிலே உயர்ந்த அந்தஸ்தை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 4 கிரகங்களும் ஆட்சி அல்லது உச்சம் பெற்ற ஜாதகர்கள் இந்த பலனை 33 வயது தாண்டிய பின்னர்தான் அடைய முடியும் என்றும் ஒரு வயது வரம்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாம் வீட்டு கிரகம் தனஸ்தான கிரகம், பணத்தை சொத்தை தரக்கூடிய இடம் இரண்டாம் இடம். அடுத்து ஏழாம் இடம் என்பது ஏற்கனவே கலத்திரஸ்தானம் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் அதிலே பொருளாதார நிலைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு தொடர்பு, பொருளாதார சீரமைப்பு, நிதியை கையாளும் முறை, தொழில் கூட்டாளிகள் போன்றெல்லாம் ஏழாம் இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம், பாக்கியஸ்தானம். அந்த ஜாதகருடைய நல்லொழுக்கம், அந்த ஜாதகருடைய தர்ம சிந்தனை, அந்த ஜாதகருடைய சமூக சேவை போன்றவற்றையெல்லாம் தெரிவிக்கக்கூடிய ஒரு திரிகோண இடம். அதுதான் யோகஸ்தானம், பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து 11ஆம் இடம். 11ஆம் இடம் என்பது நான் பல வீடியோக்களிலே சொல்லியிருக்கிறேன், உபஜயஸ்தானம். பொருளாதாரத்தை, பணத்தை ஜாதகருக்கு பெருக்கி தரும், லாபமாக தரும். ஆதாயத்தை பெருக்கி அதை லாபகரமாக உயர்த்தி தரும் என்று சொல்லியிருக்கிறேன். இவ்வாறான இந்த 4 கிரகங்களும் ஜாதகத்திலே ஒன்று ஆட்சியாக அமர்ந்திருக்க வேண்டும், அல்லது உச்ச வீடுகளிலே உச்சம் பெற்றிருக்க வேண்டும். இந்த இரண்டு நிலைகள் இருந்தால் மட்டும்தான் இந்த மாலாயோகம் உண்டாகும். இவ்வாறான மாலாயோக அமைப்பை ஜாதகத்திலே பெற்ற ஜாதகர்கள் 33 வயதுக்கு பின்னாலே மக்கள் தலைவர் ஆவார்கள். மக்கள் தலைவர்களாக ஆகி சமூக தொண்டை செய்து புகழ் பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து அமைச்சர்களாக ஆகக்கூடும், நிர்வாக திறமையுடையவர்களாக திகழ்வார்கள். ஒரு அமைச்சர் என்றாலே நிர்வாக திறமை இருந்துதானே ஆக வேண்டும். பல நூறு உயர் அதிகாரிகளை வேலை வாங்கும் திறமையும் திட்டம் தீட்டும் திறமையும் அவருக்கு ஒரு சாதாரண பணியாக அமைந்துவிடும். எனவேதான் அமைச்சர் என்ற ஒரு நிலையை ஜோதிட சாஸ்திரமே சொல்லியிருக்கிறது. ஒரு அமைச்சர் என்பவர் பொதுமக்கள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி பொருளாதாரத்தை கையாண்டு அந்த திட்டங்களை நிறைவேற்றி மக்கள் அதனால் பயன்படக்கூடிய ஒரு காரியத்தை செய்யக்கூடியவர் என்பதைத்தான் குறிப்பிடுகிறது. அது பொதுவாக அதிகால சுவடி நூல்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த ஒன்பதாம் இடமானது இவ்வாறான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து 11ஆம் இடம் என்பது பொருளாதாரத்தை கையாளக்கூடிய திறமை. வங்கியிலே பணியாற்றி உயர் அதிகாரிகளாக பணிபுரிபவர்களும் மிக மிக உயர் பதவிகளிலே பொருளாதார நிலைகளிலே இருப்பவர்களும் மக்களுக்கு தேவையான அத்தியாவசியமான திட்டங்களை மிக சிக்கனமான முறையிலே திட்டங்களை வகுத்து செலவழித்து அந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய வல்லமையை பெற்ற அறிவாளிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதைத்தான் அரசாங்க கஜானாக்களை கையாளுபவர்கள், அமைச்சர்கள், மந்திரிகள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாலாயோகம் என்பது மிக நல்ல உயர்ந்த யோகம். பொதுப்பணி, மக்கள் பணி, மக்கள் தலைவர் என்ற புகழை பெறக்கூடிய ஒரு அந்தஸ்தான நிலையை அந்த ஜாதகருக்கு இந்த மாலாயோகம் வழங்கும். 2ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம். இதிலே ஒரு கேந்திரஸ்தானம். 7ஆம் இடம் என்பது கேந்திரஸ்தானம். அதிலே பல்வேறு பொருளாதார நிலைகளை பற்றியும் விளக்கி இருக்கிறது 7ஆம் இடம். ஒரு குடும்ப நிர்வாகத்தை நடத்த வேண்டும் என்றாலே ஒரு திட்டத்தோடு தானே நடத்த வேண்டும். அதை போன்றுதான் 7ஆம் இடம் என்பது பல அரிய பொருளாதார நிலைகளையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறது. அடுத்து திரிகோணமான 9ஆம் இடம் என்பது பொதுப்பணியிலே புகழ் பெறுவது, புனிதப்பணி. அது பொதுப்பணி என்பது ஒரு புனிதப்பணி. அது இறைவன் மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு என்று ஒரு பழமொழி இருக்கிறது. எனவே மக்களுடைய பணம் கஜானா, அதிலே இருந்து மக்களுக்கு தேவையான பல்வேறு அத்தியாவசியமான திட்டங்களை தீட்டி அதை நிறைவேற்றி மக்கள் எளிதாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வகையிலே அந்த பணத்தை செலவழிக்கும் ஒரு பொருளாதார ஆற்றலையும் சமூக பணியையும் குறிப்பிடக்கூடிய இடம் 9ஆம் இடமாக அமைகிறது. 11ஆம் இடம் என்பது ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்த எவ்வாறான நிதி கையாளப்பட வேண்டும், நிதி ஆலோசகர்களை வைத்து குறுகிய செலவிலே நிறைவான பணிகளை ஆற்ற பல திட்டங்களை தீட்டக்கூடிய பொருளாதார நிபுணர்கள், அவ்வாறான நிபுணர்களையும் இந்த மாலாயோகம் உருவாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த யோகம் அரசியல், பொருளாதார நிலை இந்த பணிகளிலே மிக உயர்ந்த அந்தஸ்தை தரக்கூடிய ஒரு யோகம். இந்த யோகம் அமையப்பெற்ற ஜாதகர்கள் 33 வயதுக்கு பின்னாலே தான் இவ்வாறான அந்த யோகத்தை பெற முடியும் என்றும் அதற்கு சுவடி நூல்களிலே ஒரு வயது வரையறை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மாலாயோகம் இவ்வாறு ஒரு ஜாதகத்திலே இடம்பெறும் என்பதை நீங்கள் எளிதாக அறிந்து கொள்ள முடியும். இரண்டாம் வீட்டு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கிறதா அல்லது உச்சம் பெற்றிருக்கிறதா, ஏழாம் வீட்டு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கிறதா அல்லது உச்சம் பெற்றிருக்கிறதா, ஒன்பதாம் வீட்டு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கிறதா அல்லது உச்சம் பெற்றிருக்கிறதா, 11ஆம் வீட்டு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கிறதா அல்லது உச்சம் பெற்றிருக்கிறதா என்பதை எளிதாக பிறர் உதவியின்றி நீங்களே ஆய்வு செய்து அறிந்து கொள்ள முடியும் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பிற்குரிய நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நான் நிறைய வீடியோக்களை வெளியிட்டு அவையெல்லாம் யூடியூப்பிலே காண்பிக்கப்பட்டு வருகிறது. அவை அத்தனையும் ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் எளிய முறையிலே நேயர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே பேசி வெளியிடப்பட்டவை. அவைகளையெல்லாம் பார்த்து ஜோதிட புலமையை நீங்கள் பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.